ஆமாம், உங்கள் ஃபோன் நம்பரு, ஆமாம், நீங்கள் இந்த பூத்தில் உங்களுக்கு நம்பர் கொடுத்தேன் எழுதிட்டு போனாங்க அப்படின்லாம் சொல்லிடலாம ஒரு கிளைச்செயலாளர் இருந்தாருன்னா என் மாமனாரை போடுங்க அப்படின்லாம் சம்மதிக்காதீங்க. நல்லா இருந்தால் போடுங்க. ஒரு பூத்துக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் தான் இருக்கணும். அந்த டீட்டெயிலாம் லிஸ்ட்டு கொடுத்த உடனே அந்த பூத்து ஜாபிதால அந்த 9 பேர் பேர் இருக்கான்னு பார்த்தோம். பார்த்து நீங்கள் இது பண்ணி தான் கரெக்ட் பண்ணி கொண்டு வரணும். அதில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை அடுத்து பின்னால் எழுதி வச்சுக்கிட வேண்டியது. அது ஒரு கவரில் போட்டு வச்சுக்கிடுவோம், அது பின்னால் ஒட்டிக்கிடுவோம். ஏன்னா தப்பு இருந்தால் திருத்ததுக்காக. எப்படி ஊராட்சி நான் சொல்லிக்கிறேன். மாவடி ஊராட்சி, மானூர் ஊராட்சி, மதகுறிச்சி ஊராட்சி, சேதுராயபுதூர் ஊராட்சி, மொத்த பூத்து 10. அது வல்லமண்ட பாலமுருகன் மாவட்ட துணைச் செயலாளர், பாலமுருகன் மாவட்ட அமைப்பு சார்பாக ஓட்டக்கூடிய துணைத் தலைவர். அந்த 10 பூத்து மாவடி ஊராட்சி, மானூர் ஊராட்சி, மதகுறிச்சி ஊராட்சி, சேதுராயபுரம் ஊராட்சி, மொத்த 10 பூத்து. காளிதாஸ் பாண்டியன், அதாவது காளிதாஸ், சாரி காளிதாஸ் பாண்டியன், கோபாலகிருஷ்ணன் கவுன்சிலர், சந்திரசேகர், பேச்சுமுத்து. அதே போல அலையாண்டிபுரம் மொத்த பூத்து வந்து 12 அலையாண்டிபுரம், பிள்ளையார்புரம், காணார்பட்டி ஊராட்சி. அப்புறம் விஜயகுமார், ஸ்டீபன் சாமுவேல், காந்தீஸ்வரம் ஊராட்சி, வல்லாமட்ட ஊராட்சி, ஸ்ரீரங்கநல்லூர், வெள்ளாளங்குளம் ஊராட்சிக்கு வந்து மொத்தம் 13 பூத்து. கணபதி சங்கர்ராம அட்வொகேட்டு அவர் போட்டிருக்கு. இ பேச்சுமுத்து மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம், சி கிருஷ்ண.